ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம SS sealant anti tyre puncture liquid பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதோடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, டூ வீலர்லேருந்து four wheeler, so bus, lorry, JCB எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம டயரில் இந்த சொல்யூஷன் ஊற்றிட்டோம் அப்படின்னா டயர் பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஆகாது. அதே போல் வெப்பத்தால் டயர் பார்த்தீங்கன்னா வெடிக்காது. இன்னொன்று விபத்து இல்லா பாதுகாப்பு பயணமாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு டெஸ்ட் பண்ணி கட்ட சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம வந்துட்டு இந்த சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். ஸோ டெஸ்டிங் இப்போ நடந்துட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த டயரில் பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் ஊற்றிருக்கோம். இப்போ வந்துட்டு ஆணி பிளேட்ஸை வச்சு ஏற்றி காட்டுறோம். இப்போ ஆணி பிளேட் பார்த்தீங்கன்னா அதிலே டயரில் சொருவிக்கிட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டயர் பார்த்தீங்கன்னா பஞ்சர் ஆகாமல் இருக்குது. ஸோ இப்போ வந்து திரும்ப எகன் ப்ரெஷர் செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா ஸோ அதே ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா ஸோ இருக்குது. ஸோ அதே போல் நீங்கள் டூ வீலர், ஃபோர் வீலர் எல்லாத்துலேயும் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டியூப் ப்ளஸ் ரெண்டு டயர்களுக்குமே பொருந்தும். அதே போல் டீலர்கள் பார்த்தீங்கன்னா டீலர்ஸ், ஸோ இப்போ நீங்கள் இந்த எஸ்எஸ் சீலண்ட் பற்றி ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஸோ நீங்களும் எடுத்து நடத்தணும், ஸோ ஒரு தொழிலாக நடத்தணும் அப்படின்னா டீலர்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ டீலர்ஸும் எங்களுக்கு தேவை ஒவ்வொரு மாவட்டத்துக்கும், ஸோ ஒவ்வொரு தாலுக்காவுக்கும். ஸோ இந்த ஸ்க்ரீனில் தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் ஃபர்தர் டீட்டெயில்ஸை அவங்களே சொல்லுவாங்க. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து நீங்கள் கேட்டுக்கிட்டு ஸோ நீங்கள் டீலர்ஸ் ஆக விரும்பலாம். ஸோ அதே போல் கஸ்டமர்ஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெலிவரியும் பண்ணி தரோம். ஓகே, ஆஃபர்ஸும் இருக்குது. ஸோ கான்டாக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. எஸ்எஸ்சியில் ஆன்டி டயர் பஞ்சர் லிக்விட்.